சகோதர சகோதரி இந்தியர்களே வணக்கம். தொழில் சார்ந்த கல்வியே இந்தியாவை வல்லரசு நாடாக ஆக்கும். Be Indian, produce Indian, make Indian, buy Indian, great Indian, support Indian communities, rulers Indian communities. என்ன வளம் இல்லை இந்த இந்திய நாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு இந்திய நாட்டில், உயரும் இந்தியர்கள் மதிப்பு வெளிநாட்டில். இந்தியர்கள் இந்தியர்கள். Be Indian, produce Indian, make Indian, buy Indian, great Indian, support Indian communities, rulers Indian communities. தொழில் சார்ந்த கல்வியே இந்திய நாட்டை வல்லரசு நாடாக ஆக்கும்.